பதிமுகம் வாட்டர் சாப்பிட்ருக்கீங்களா? அதாவது இதை வந்து பிங்க் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கேரளால இந்த வாட்டர் இல்லாத வீடே இருக்காது. ஆனா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த தண்ணிங்கிறது அவைலபிள் இல்லை.
அவைலபிள் இல்லாமல் இல்லை, நம்ம யாருக்கும் தெரியாமல் இருக்குது, அவ்வளோதான். இதோடைய அருமை தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எல்லாரும் தொடர்ந்து எடுத்துக்க ஆரம்பிச்சிருவோம். எல்லா நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். பதிமுகம்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. விலையும் ரொம்ப கம்மி தான். கேரளாவில் நீங்கள் எந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் கண்டிப்பாக இந்த தண்ணியை தான் கொடுப்பாங்க. வீட்லேயும் எல்லாரும் பதிமுகம் தண்ணியை தான் குடிப்பாங்க. இப்போ இந்த தண்ணியை எப்படி ரெடி பண்ணணுன்றதை பார்த்துடலாம். 1 லிட்டர் தண்ணி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு 1/4 டீஸ்பூன் பதிமுகம் போட்டாலே போதும். நல்லா இந்த மாதிரி டார்க் பிங்க் கலர்லேயே கிடச்சிரும். இப்படியும் குடிக்கலாம். டார்க்காக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தண்ணியில் டைல்யூட் பண்ணி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டேஸ்ட்டில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியாது. நீங்கள் தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த தண்ணியை குடிக்கிறதுனால நம்ம என்ன சாப்பிட்டாலும் சீக்கிரமே ஜீரணமாகும். அதே மாதிரி ஹார்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. பாடியை கூலாக வச்சுக்கும். ஸ்கின் க்ளோவிங்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக நீரினால் ஏற்படக்கூடிய நோய்கள், காலரா, மலேரியா இதெல்லாமே தாக்காமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் பயன்படுத்த ஆரம்பிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.